மன நிம்மதி கிடைக்கிற தாய்மடி. தாய்மடினாலே அந்த வார்த்தையை கேட்கும்போதே நமக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த வார்த்தை நம்மளுடைய மனசை ஒரு வித சுகமாக்கும். இன்னைக்கு ஏன் அறிவோம் நண்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, அதாவது நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கப்பெற்ற, யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது, யாருமே இந்த மடி எனக்கானது இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் இருக்கிற தாய்மடி தான் நாம வணங்குற குலசாமியோட தாய்மடி. இன்னைக்கு அதை பத்தி தான் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் தாய்மடின்னு சொல்லணும்? எதுக்காக நான் வணங்குற குல தெய்வத்தை குலசாமிய தாய்மடி அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு நான் இந்த ஒரு சில பதிவுகளை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் அதை நீங்களே உணர்ந்துக்குவீங்க. அதாவதுங்க, இந்த வாழ்க்கையில சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு தாய் மடி அப்படிங்கிறப்ப அவங்க குழந்தை தான். மூத்தவங்களா தாய் இல்லாதவங்களா அது அவங்களுக்கு தாய்மடி, அவங்களுடைய சாமி. நான் இருக்கேன், எனக்கு அம்மா அப்பா இருக்காங்கன்னா என்னுடைய தாய்மடி என் தாய். இது மாதிரி இந்த தாய்மடி அப்படிங்கிற சொல்லு இருக்குல்ல, அது ஒரு மருந்துங்க, ஆக சிறந்த மருந்து. வலிகளுக்காகவே வேதனைகளுக்காகவே இறைவன் கொடுக்கப்பட்ட மருந்து தான், இறைவனால் கொடுக்கப்பட்ட மருந்து தான் தாய்மடி. அவங்க இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன நிகழ்வு நேரில் பார்த்ததை சொல்றேன். ஒரு ஒரு பெரிய ஒரு மருத்துவமனை மருத்துவமனையில தன்னுடைய மகனுக்கு ஒரு உடல் நல பிரச்சனை. அந்த பையனால உட்கார முடியல, நிக்க முடியல, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வர்றாங்க. தூக்கிட்டு வரும்போது அந்த பையன் எப்படின்னா, ஒரு வயசு ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு அந்த வயசு தான். அந்த பயலுக்கு ரொம்ப முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப என்ன பண்றாங்க, கீழே படுக்க வச்சிருக்காங்க கீழே படுக்க வச்சிருக்காங்க கீழே படிச்சு படுக்க வச்சுட்டு இருக்கும் போதும் அந்த பையன் என்ன பண்றாப்புல, அதாவது எதுவுமே முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல, நிக்க முடியல, நடக்க முடியல, பார்க்க முடியல, எதுவுமே செய்ய முடியல. அதுக்கு பக்கத்துல அவங்க அம்மா நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா நிக்கிறாங்க. அவங்க அம்மாவோட அந்த சேலையை கீழே கீழே இழுக்கிறாப்புல. கீழே இழுத்து கீழே இழுத்த உடனே அவங்க அம்மா வேகமா கீழே உட்காருது. உட்கார்ந்த உடனே இவர் என்ன பண்றாரு, அப்படியே கீழே படுத்திருந்தவர் அப்படியே ராவி போய் அந்த அம்மாவோட மடியில அப்படியே படுக்கிறாரு. உயிர் போற நிலையில என்ன எப்படி எதுவுமே அவருக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் அந்த அந்த தாய் மடிய அதனுடைய அந்த வாசம் அறிந்து அந்த மடியில போய் படுக்கணுங்கிற அந்த அதுதாங்க, அதுதான் மனிதனுக்கு மீறின ஒரு சக்தி. அது போன்ற தாய்மடி தான் நம்மளை பாதுகாக்கும், நமக்கு மருந்தா அமையும்னு சொல்றேன். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த தாய்மடியின் மகத்துவத்தை இந்த ஒரு உண்மை சம்பவம், அந்த உண்மை நிகழ்வு புரிய வைக்கும் அப்படிங்கிறதுக்காக. சரி, பதிவு கூறுவோமே. அதாவது நான் இருக்கேன், என்னை காக்கிற குலசாமி இருக்கு. என் காக்கிற குலசாமினால நான் ஒரு சில வேதனைகள் பட்டாலும், என் குடும்பத்துல நான் ஒரு சில வேதனைகள் பட்டாலும், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என்னுடைய என்னுடைய சுற்றம், என்னுடைய பசி, என்னுடைய வறுமை, என்னுடைய பொருளாதார வீழ்ச்சி, என்னுடைய போதை பழக்கம், கெட்ட வழக்கம், என்னுடைய ஆரோக்கிய குறைபாடு எதுவாக இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கப்பெற்ற அருமருந்து தான் நாம வணங்குற குலசாமி, அந்த குலசாமியோட தாய்மடி. இதை எப்படிங்க ஏத்துக்கிறது? நீங்க சொல்றீங்க, எப்படி ஏத்துக்கிறது? நான் படுறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் அந்த வேதனையை அனுபவிக்கிறேன், எப்படிங்க என் குலசாமி எப்படிங்க எனக்கு தாய்மடியா அமையும்? அது எப்படிங்க என்னைய சரி பண்ணி கொடுக்கணும்? ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள்லாம் ஒரு சில கேள்விகளை முன் வைக்கலாம். அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ என் சாமி இருக்கு, எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு உடலெல்லாம் மனசெல்லாம் ரணமா இருக்குன்னு வைங்களேன். நான் அங்கே அங்கே தேடி எங்கேயுமே போய் மருந்து கிடைக்கல, அம்மா மருந்து மாத்திரை கிடைக்கல, என் உடம்பை சரி பண்ண முடியல அப்படின்னா, கடைசியா எப்படி என் சாமியை நினைச்சு கொஞ்சோண்டு விபூதி எடுத்து நான் என் நெத்தியில பூசினேன் அப்படின்னா, என் உடம்பு சரியாகுதோ இல்லையோ, என்னுடைய உடல் ஆரோக்கியம் அந்த சரியாகுதோ இல்லையோ, சரியானா நான் எப்படி என்னுடைய உடல் மனம் உணருமோ அது போன்ற அந்த ஒரு முதல் மகிழ்ச்சியை, ஆறுதலை அந்த விபூதி கொடுக்கும். ஏன் அப்படின்னா, தாம் பெத்த பிள்ளைகளை தன்னுடைய குலமக்களை பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்த்து எடுக்கிறதாங்க நம்மளுடைய குலதெய்வம். அதெல்லாம் யாருக்கும் தெரியாது தெரியாது. அப்ப நான் வளர்ந்தேன், எங்க அப்பா வளர்த்தாரு, எங்க ஐயா வளர்த்தாரு, நான் வேலை செஞ்சேன், நான் நான் கஷ்டப்பட்டேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நாம சொல்லிடுவோம். ஆனா நாம நல்லா இருக்கோம் அப்படிங்கிறத நல்லா இல்லாம குல தெய்வத்தோட அருட்பார்வை இல்லாம கஷ்டப்படுற பெருமக்களை பார்த்தா தான் நாம எப்படி இருக்கோங்கிற அருமை உரிமை நமக்கு தெரியும். அப்ப எனக்கு இந்த இடத்துல எனக்கு எல்லாமுமாய் என்னுடைய தாய், என்னுடைய குலதெய்வ மடி இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப இந்த விபூதியை எடுத்து நாம பூசுறோம்ல, இந்த விபூதியை எடுத்து நம்ம சாதாரணமா பூசிடுறோம். ஆனா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியுமா? நான் விபூதி எடுத்து என் நெற்றியில் பூசுவது என்னுடைய குலதெய்வத்தின் மடியில் நான் படுத்ததற்கு சமம். என்னுடைய குலதெய்வம் அதோட கையால் என்னை வருடியதற்கு சமம். என்னுடைய குலதெய்வம் என் என்னுடைய வலிக்கு மருந்து போட்டதற்கு சமம். என்னுடைய குலதெய்வம் என்னை கட்டி அணைத்து என்னுடைய வலிகளை என் குலதெய்வம் வாங்கி கொள்வதற்கு சமம். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். வேற என்ன? வேற எதுக்குங்க நீங்க தாய்மடின்னு சொல்றீங்க குலசாமிய? என்ன காரணத்துக்கு சொல்லணும்? நான் குலசாமிய வழி வழியா வணங்கி வர்றேன், ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
தீய வினைகள்ல நிறைய கஷ்டம். எங்கேயுமே ஓடி பார்க்குறேன், போகாத இடம் இல்லை, தேடாத தேடல் இல்லை, ஓடாத இடம் இல்லை, எல்லா இடத்துக்கும் போறே வாரம் சரியாகலை. கடைசியில் அதை சரி பண்ணி கொடுக்கறது யாரா இருக்கும் அப்படின்னா, நான் வணங்குற குலசாமி, என்னைய காக்கிற குலசாமியா தான் இருக்கும். எல்லா தெய்வங்களை வழிபடுவதற்கு முன்பாக குல தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என் சாமிக்கு தாங்க எனக்கு தெரியும், என் பெத்த தாய்க்கு தாங்க என்னைய பத்தி தெரியும். என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, என் பிள்ளை இதை விரும்புவான், இதை விரும்ப மாட்டான், என் பிள்ளைக்கு என்னங்கிறது என் பெத்த தாய் என் குலசாமிக்கு தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு தாய் தந்தை இல்லைன்னா உங்க தாய் தந்தையர் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. குலசாமி இருக்கிற பெருமக்கள் தாய் தந்தையர் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா என்னைய அணுவளவும் ஒவ்வொரு நொடியளவும் என்னைய பார்த்து பார்த்து பாதுகாக்கிற சாமி என் குலசாமி, அதான் என் தாய்மடி. சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையாங்க, உணர்வு பூர்வமா இல்லையே, நேரில் நடக்க மாட்டுதே, அப்படிங்க எப்படிங்க அதுங்க எப்படிங்க நான் ஏத்துக்கிறது அப்படின்னு ஒரு சில பேர் கேட்கலாம். அவர்களுக்கெல்லாம் சொல்றேன், ஒரு சில விஷயங்களை சொல்றேன். அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, நான் வணங்குற குலசாமி, என்னைய காக்கிற குலசாமியோட எல்லா வேலையும் என்ன தெரியுமா? நம்ம காலையில எந்திரிக்கிறோம், நம்மளுடைய வீட்டு வேலை, நம்ம தொழில் பார்க்குறோம், வீட்டுக்கு வர்றோம், குடும்பத்தை பார்க்குறோம், நமக்கு சந்தோஷம், துக்கம், துன்பம், இன்பம் எல்லாம் எல்லாம் நமக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனா ஏன் நான் வணங்குற குலசாமியோட வேலை என்ன தெரியுமா? என் பிள்ளை என்ன செய்யுதுங்க, என் பிள்ளைகளுக்கு அதனுடைய தேவைகள் என்ன, அது படுற வழி என்ன, என் பிள்ளைகளுக்கு எப்படி என்ன அப்படிங்கிறது தான் பிள்ளைகளை பற்றியே சிந்திக்கிற, தான் பிள்ளைகளுக்காகவே தன்னுடைய சக்தியை அதிகப்படுத்தணும், நாம வலிமையா இருந்தா தான் நம்ம பிள்ளைகளை காக்க முடியும் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு உயிர் தாங்க நாம வணங்குற நம்மளை காக்கிற குலசாமி. அதாவது நேர்ல வந்து அப்படியே நேக் அவுட்டா நம்ம முன்னாடி அப்படியே வந்து நின்று அதனுடைய தெய்வ சக்தியோட உருவத்தை நமக்கு காட்டி தான் நம்ம நம்மளை நம்ப வைக்கணும்னு யாரும் எதிர்பார்க்க கூடாதுங்க. இந்த இயற்கை இருக்குல்ல, நாம வாங்குற மூச்சு காத்து இருக்குல்ல, நம்மளுடைய இதய துடிப்பு இருக்குல்ல, நாம உண்ணுற உணவுல நம்மளுடைய உடல் உறுப்புகள் வலிமை அடையுதுல, அது எல்லாத்துலயும் நம்ம சாமி இருக்குங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தேவையான அந்த அருமருந்த, எப்பா காய்ச்சல் வரப்போதப்பா, எப்பா என் பிள்ளைக்கு வயிற்றுப்போக்கா இருக்கு, எப்பா என் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாம போக போகுதுங்கிறத முன்னக்கூடியே அறிஞ்சு அது சார்ந்த உணவுப் பொருட்களை வீடு தேடி சேர்க்கிறதாங்க நாம வணங்குற குலசாமி. இதெல்லாம் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இப்போ நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னா நான் யாரு காரணமா இருப்பாங்க, முழுமையான காரணமா யார் இருப்பாங்கன்னா என் குலசாமி தான். ஒரு சில பேர்லாம் சொல்லிடுவாங்க, ஏப்பா ஏய் இதெல்லாம் என்னப்பா இந்த காலத்துல போய் மூட நம்பிக்கையை விதைச்சுக்கிட்டு இருக்க. சில நாத்திகவாதிகள் பெருமக்கள் சொல்லுவாங்க, ஏப்பா இந்த காலத்துலலாம் மூட நம்பிக்கையை இப்படியெல்லாம் வந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்லாம் ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க.
அவர்கள் அவர்களை அப்படி சொல்ல வைக்கிறது அந்த அந்த அறிவுபூர்வமான அந்த சிந்தனைகளை கொடுத்தது கூட அவங்க செய்த நல்ல விஷயங்களா இருக்கும். அந்த நல்ல விஷயங்களின் வெளிப்பாடா இருக்கிற அந்த சக்தி தான் அவங்கள இந்த அளவு பேச வைக்கும். நம்ம அறிவார்ந்த பெருமக்கள் அறிவார்ந்த சமூகமா இருக்கும். நாம ஏப்பா அப்படி மூட நம்பிக்கையில போகணும்னு அறிவார்ந்த சிந்திக்கிற அந்த ஆற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றலை கொடுத்தது கூட உருவாக்குனது கூட அவங்களை வழி நடத்தும் ஒரு சில சக்தி தான் அப்படின்னு சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, தாய்மடின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? எதுக்காக தாய்மடின்னு சொல்லணும்? தாய்மடின்னு சொல்றதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. அதுல ஒரு சில காரணங்களை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். முதல்ல சாமி ஆடுனாலும் சரி, சாமி ஆடலாட்டினாலும் சரி, என்னுடைய தேவையறிந்து எனக்கு செய்கிற அந்த ஆகச் சிறந்த ஒரு வரம் அச்சய பாத்திரம் தான் நான் வணங்குற குலசாமி. ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, என் பிள்ளைக்கு இந்தந்த காலகட்டங்கள்ல வரப்போற இடையிற முன்னாடி நின்று தான் மேல வாங்கி தாம் பிள்ளைகளை பாதுகாக்கிற அந்த தாய் உள்ளந்தான் ரெண்டு. குலதெய்வங்கள் உருவானதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அப்படிதான், அப்பா என் உயிர் எடுத்துக்கடா, என் பிள்ளைகளை விட்டுரு, ஏய் என்னைய தாண்டி என் பிள்ளைகளை தொடு, என்னைய எப்படி இந்த எல்லையில இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைகளை நீ நெருங்க முடியாது அப்படின்னு தீய சக்திகிட்டையும் தீய எண்ணம் கொண்டவங்ககிட்டையும் பாதுகாத்து தான் உயிரை மாய்த்து கொண்ட பெரும் சக்திகளாகத்தான் நம்மை சுற்றி நாம வணங்குற குலதெய்வ சக்தியா நிற்க. சரி, இது இல்லாம எப்படி நான் ரொம்ப மன வருத்தத்துல இருக்கேன், அந்த மன வருத்தத்தை போக்குறதுக்கு நல்ல காரியங்களை நல்ல செயல்களை உருவாக்கி கொடுக்கறதா நான் வணங்குற குலசாமி. இது மாதிரி நம்மளை பற்றி என் பிள்ளை சாப்பிட்டானா, படுத்தானா, தூங்குனானா, எழுந்தானா, என் பிள்ளைக்கு தேவை என்ன அப்படின்னு தேடி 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 வீட்டு வீட்டுக்கு ஓடி நின்று காவலா நின்று பாதுகாத்து வர்ற என்னுடைய தாய்மடி தான் நான் வணங்குற குலசாமி, நீங்க வணங்குற குலசாமின்னு சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது ஒரே ஒரு விஷயம்தான், வலியில வேதனையில மன கஷ்டத்துல மனச்சோர்வுல சோர்ந்து யாருமே இல்லை அப்படின்னு மன விரக்தியில இருக்க பெருமக்கள் கிட்ட சொல்றேன், ஒரு தடவை உங்க குலதெய்வத்தை மலவோல நம்பி பாருங்க. உங்க தாயா அலைங்க, உங்க தாய்கிட்ட சொல்ற மாதிரி உங்க குலசாமி முன்னாடி உங்க கண்ணீரை கண்ணீர் துளிகளை காணிக்கையா அந்த தாயோட உங்க குலதெய்வத்தோட பாதங்கள்ல சமர்ப்பிங்களேன். நீங்கள் பட்ட அனைத்து வழிகளையும் உங்கள் சாமி வாங்கி கொண்டு உங்களுக்கு அழகான ஆரோக்கியமான ஒரு எண்ணத்தையும் ஒரு உடலையும் ஒரு செயலையும் கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை. தாய்மடி எல்லாரோட தாய்மடியும் அவங்க அவங்க குலசாமியா இருக்கு அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி எல்லாத்தையும் நாம வணங்குற சாமி, நம்மளை காக்கிற தாய் பார்த்துக்கிட்டே இருக்கு. யாராருக்கு எப்படி எப்படி என்னென்னு மனமறிந்து குணமறிந்து அது செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. கலங்காம உற்சாகத்தோட எந்த மனவலியும் சோர்வோடிய அடையாம நீங்க உங்க சாமியை வணங்கி வரணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும், தான் குலதெய்வத்தை தாயா நேசிக்கிற பெருமக்களுக்கும், குலதெய்வமா மக்களை காத்து நிற்கிற நல்ல உள்ளம் கொண்ட சத்தியத்தின் வழி நிற்கிற பெருமக்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.